அனைவருக்கும் வணக்கம். ஔஷதம் சித்த மருத்துவ மையத்தின் சார்பாக உங்களின் மருத்துவர் Dr.M.Kalaivanan. நம்ம ஒவ்வொரு வாரமும் மோட்டிவேஷன் சார்ந்த வீடியோ பார்த்துட்டு வரோம். இப்போ என்ன பார்க்கலாம், அடுத்தவங்கள நம்ம வந்து மாற்றும் போது நம்ம சந்திக்கிற பிரச்சனைகளை பற்றி பார்க்கலாம். ஒரு வீட்டில் வந்து அவங்க ஒய்ஃப் வந்து டாக்டர், அவங்க ஹஸ்பண்டும் டாக்டர், அவங்களுக்கு ரெண்டு பசங்க. அவங்க வந்து எம்பிபிஎஸ் வந்து படிக்கிறவங்க, ஸ்டூடெண்ட்ஸு. அவங்களுக்கு என்ன பிரச்சனை, அந்த அம்மாவுக்கு வந்து ஒரு விதமாக மன உளைச்சலாகி கவுன்சிலிங்க்கு வராங்க. அப்போ வந்து ஒரு சைக்காலஜிஸ்ட் கேட்பார். அவரே வந்து அவர் ஹஸ்பண்டோட ஃப்ரெண்டு தான். என்னம்மா அவரே வந்து ஒரு பெரிய டாக்டர், நீங்கள் அவர்கிட்டயே கேட்டிருக்கலாமே, என்ன உங்கள் பிரச்சனை, என்ன சொல்லுங்கள் அப்படின்னு வந்து ஃப்ரெண்ட்லியாக கேட்குறாரு. அப்போ அவங்க சொல்கிறாங்க, எங்கள் ஹஸ்பண்ட் வந்து ஊருக்கு பெரிய டாக்டர் தான், என்னோடய பசங்க ரெண்டு பேரும் நல்லா படிக்கிறாங்க, அதை பற்றி எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் என்னென்னா காலையில் அவங்க வந்து டைமுக்கு எழுந்துக்க மாட்டேங்கிறாங்க. அப்படி எழுந்தாலும் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா துணியை வந்து அப்படி அப்படியே போட்டுடுறாங்க, சரியாக குளிக்க மாட்டேங்கிறாங்க. சில சில நேரத்தில் குளிக்கிறாங்க, சில நேரம் குளிக்காமல் அப்படியே போயிடுறாங்க. இந்த மாதிரி பேசிக்கான ஒரு ஹைஜீன், பாத்ரூம் போனால் கரெக்டாக வாஷ் பண்ண மாட்டேங்கிறாங்க, ஃப்ளஷ் அவுட் பண்ண மாட்டேங்கிறாங்க. இந்த மாதிரி விஷயங்கள் வந்து என்னை ரொம்ப வந்து மன உளைச்சலுக்கு ஆகுது. நான் எவ்வளோ விஷயங்கள் அவங்களுக்கு சொல்கிறேன், காலையில் நீங்கள் வந்து கரெக்டாக எழுந்துக்கணும், கரெக்டாக டிசிப்ளினாக இருக்கணும். வெளியில் நீங்கள் வந்து டிசிப்ளின் இருக்கிற மாதிரி காட்டுறீங்க, ஆனால் வீட்டுக்குள்ளே ஒரு பர்சனல் ஹைஜீன் சுத்தமாக கிடையாது. அங்கங்கே துணியை வந்து போட்டுடுறீங்க, அதுக்கான துணிகளையும் திருப்பி போட்டுக்கிறீங்க, என்ன ஒரு ஒரு தெளிவே இல்லாமல் இருக்கீங்க உங்களுக்குள்ள, ஏன் இப்படி இருக்கீங்க சொல்லி நான் மூணு பேர்கிட்டையும் நான் வந்து விளக்குனாலும் அவங்க மூணு பேர் என்னை வந்து சிரிக்கிறாங்க, அலட்சியப்படுத்துகிறாங்க, என்னை வந்து அவாய்ட் பண்ணுறாங்க, நான் சொல்லதே கேட்க மாட்டேங்கிறாங்க. இந்த விஷயங்கள் வந்து என்னை ரொம்பவே வந்து கஷ்டப்படுத்துது. ஆனால் பார்க்க போனால் இது சின்ன விஷயந்தான் உங்களுக்கெல்லாம், ஆனால் எனக்கு வந்து ஒரு பெரிய விஷயமா இருக்குது. அப்போ அவர் சொல்வார், யாருமே வந்து நம்ம திருத்தத்துக்கு இங்கே வர கிடையாது. நாம் என்ன பண்ண, நமக்கு என்ன உரிமை இருக்குன்னா நம்மளை குறைகளை வந்து கண்டறிஞ்சு அதை தான் நம்ம மாற்றிக்க முடியுமே தவிர, நீங்கள் அடுத்தவங்கள மாற்றினா அது வந்து என்றைக்குமே வந்து சரியாக வராது. அப்போது என்னென்னா சொல்லலாம், நல்ல விஷயமா இருந்தால் சொல்லலாம். அப்படி கேட்கலன்னா அவங்க போக்குலேயும் நம்ம விட்டுடணும். அவங்க எப்போ அடிபட்டு திரும்பி வராங்களோ அப்போ வந்து அவங்களுக்கு சொன்னால் கேட்பாங்க. சாதாரணமாக இருக்கும்போது யாருமே கேட்க மாட்டாங்க. சொல்லுவாங்க, முரண்டு பிடிப்பவனின் வாழ்க்கை வறண்டு பிடிக்கும். அப்போது முரட்டுத்தனமாக அந்த விஷயத்தில் வந்து அவங்க அலட்சியமாக இருக்காங்கன்னா அதுக்கான விளைவுகள் கண்டிப்பாக சந்திப்பாங்க. அதை பற்றி நீங்கள் கவனமாக அதெல்லாம் வச்சு மனசில் போட்டுக்கிட்டு நீங்கள் குழப்பக்கூடாது. நீங்கள் பர்ஃபெக்டாக இருக்கீங்களா அதை மட்டுமே பாருங்கள். நீங்கள் உங்கள் வேலையை சிறப்பாக செய்கிறீங்களா அதை மட்டும் பாருங்கள், அவ்வளோதான். இந்த மாதிரி நீங்கள் பர்ஃபெக்டாக இருக்க இருக்க அவங்க வந்து உங்கள் நிலைக்கு மாறுவாங்க.
நீங்கள் சதா அவங்கக்கிட்ட சொல்லிக்கிட்டே இருந்தீங்கன்னா என்ன எப்போ பார்த்தாலும் இவங்க நம்மளை குறை சொல்லிக்கிட்டே இருக்காங்க சொல்லி நீங்கள் சொல்கிற நல்ல விஷயத்தை கூட அவங்க ஏற்றுக்க மாட்டாங்க. அதனால் குடும்பமாக இருக்கும்போது நம்ம யாரையும் விட்டு பிரிஞ்சு போயிட முடியாது. இதே ஒரு ஃப்ரெண்டு பண்ணுறான், இல்லை நம்ம பக்கத்து வீட்டுக்காரன் இப்படி பண்ணுறாங்க, சரி போதுன்னு நம்ம விலகி இருக்கணும். ஆனால் நம்ம ஃபேமிலியாக இருக்கும்போது அப்படி விலகி இருக்க முடியாது. அப்போனா நம்மளோட வேலையை மட்டும் எதுன்னு பார்த்து அதை மட்டும் சிறப்பாக செஞ்சுக்கிட்டே போவோம். அவங்க தானாக மாறுவாங்க. அதுக்கான காலத்தையும் நேரத்தையும் கண்டிப்பாக கொடுத்து தான் ஆகணும். அதுக்கு ஒரு கதை சொல்லுவார். அதாவது ஒருத்தனுக்கு வந்து ரொம்ப பயம், எதுக்கு எடுத்தாலும் பயம். அவன் வந்து ஒரு தென்னாலி கமல் மாதிரி, அவனுக்கு இதை எடுத்தாலும் பயம், அதை எடுத்தாலும் பயம், எல்லாமே பயம். அப்படி இருக்கிற ஒருத்தன் வந்து அவனும் அவங்க ஃப்ரெண்டும் சும்மா ரோட்டில் நடந்து போகிறாங்க. அங்கே தூரத்தில் ஏதோ ஒரு போட்டி நடக்குது, என்னென்னு பார்க்க உள்ளே போகிறாங்க. அது வந்து ராஜா காலம். ராஜா வந்து ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்குறாரு. அதாவது ஒரு ஆற்று, இந்த ஆற்றை வந்து இந்த பக்கத்துலேருந்து நீந்தி அந்த பக்கம் வரணும். அப்படி வந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு லட்சம் பொற்காசுகள் கொடுப்பேன். அப்படி இல்லாட்டி நீங்கள் கேட்குற மாதிரி என்னோடய பொண்ணையே வந்து உங்களுக்கு கல்யாணம் பண்ணி கொடுப்பேன், இந்த நாட்டோட இளவரசன் ஆக்குவேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப இதுவாக சொல்கிறாரு, கம்பீரமாக சொல்கிறாரு. எல்லாருக்கும் ஒரே ஆச்சரியம், இந்த ஆறு தானே நம்ம ஈஸியாக நீந்திடணும் அப்படின்னு நினைக்கும் போது அப்போ ஒன்று சொல்கிறார். என்னென்னா இந்த ஆற்றுல வந்து நிறைய முதலைகள் இருக்குது, இதுக்காகவே இந்த போட்டிக்காகவே நிறைய முதலைகளை நம்ம இங்கே இதில் வச்சுருக்கோம். பட் இந்த ஆற்றை யார் வீரமாக கடந்து போகிறாங்களோ அவங்களுக்கு நான் சொன்ன ப்ரைஸை வந்து கொடுப்பேன்னு சொல்கிறாரு. சரின்னு சொல்லி அந்த பயந்த சுபாவத்தில் இருக்க அவன் வந்து பார்த்துக்கிட்டே இருக்கான். திடீர்னு வந்து அவன் அந்த ஆற்றுல குளிச்சு குதிச்சிடறான். எல்லாருக்குமே ஆச்சரியம், ராஜாவுக்கே ஆச்சரியம். ஏன்னா ராஜாவுக்கு அவ அவரை வந்து தெரியும் ஏற்கனவே, அவன் வந்து ரொம்ப பயந்த சுபாவன்ட்டு. அவன் எப்படின்னா வந்து இந்த ஆற்றை போய் வேகமாக நீந்தி, அதாவது ரொம்ப குறைவான நேரத்தில் ரொம்ப வேகமாக நீந்தி அந்த ஆற்றை வந்து கரையை கடந்து ஏறி வந்துடுவான். ஏறி வந்தவனே அப்படியே வந்து அந்த ராஜா வந்து அவனை கட்டி பிடிச்சி, பரவாயில்ல உனக்கு என்ன வேணும் கேளு, ரொம்ப சந்தோஷம், இவ்வளோ ஆபத்தான முதலைகள் அங்கே இருக்குது, அப்படி இருந்தும் நீ வந்து நீந்தி வந்திருக்கிற உண்மையான வீரன் நீ தான், இது வரைக்கும் மக்கள் வந்து உன்னை வந்து பயந்தாங்கொழியாக பார்த்துருக்காங்க, அப்போது இந்த பயத்தை போக்கிட்டு மிகச்சிறந்த வீரனாக இருக்க உனக்கு என்னோட எது வேணும், பொற்காசுகள் வேணுமா, என்னோட பெண் வேணுமா, இளவரசன் ஆக போறியா அப்படின்னு கேட்பார். அப்போது அவன் சொல்லுவான், எனக்கு ரெண்டுமே வேணாம், என்னோடய கூட்டத்தில் யார் வந்து என்னை பின்னாடி தள்ளி விட்டாங்களோ அவனுக்கு வந்து தூக்கு தண்டனை கொடுக்கணும் சொல்லி ரொம்ப கத்திக்கினே ஓடுவான். எல்லாரும் பார்த்து சிரிப்பாங்க. அப்போது என்ன இந்த கதையிலேருந்து சொல்ல வராங்கன்னா, யாரையாவது நீங்கள் வலுக்கட்டாயமாக நீங்கள் வந்து மாற்றணும்னு நினச்சா இந்த மாதிரி கதையில் தான் முடியும். அவங்க வந்து உங்கள் மேலேயே கோவப்படுவாங்க, உங்களை வந்து வெறுப்பாங்க, காயப்படுத்துவாங்க, அவமானப்படுத்துவாங்க. ஸோ அது வந்துக்கு இடம் கொடுக்கமே கிடையாது. நம்மளோட வேலை என்ன, நம்மளோட எண்ணம் எப்படி இருக்குது, சொல் எப்படி இருக்குது, செயல் இருக்குது, அதை வந்து எப்படி கரெக்ட் பண்ணிக்கலாம், நம்மளோட தப்பை எப்படி உணர்ந்து திருத்திக்கலாங்கிற கவனம் மட்டும்தான் நமக்கு உண்டு, உரிமையும் உண்டு. அப்போது அதை மட்டும் நீங்கள் பாருங்கள், மற்றதெல்லாம் தானாகவே மாறும். நன்றி, வணக்கம்.